ஃப்ரீயாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். லைவ்ல வரவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நேற்று வந்து கீரைகள் பற்றின வீடியோ தான் போட்டிருக்கோம், பார்க்காத பாருங்கள். கீரை வந்து சாகுபடி அதோட வகைகள் பற்றி போட்டிருக்கிறோம். கீரை வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடிக்கடி ஒன்று எடுத்துக்கணும், ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடியது. கௌதம் வணக்கம். கௌதம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? லைவ்னாலே அதுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட் ரவி தான். மதிய வணக்கம் அண்ணா. ஓகே கௌதம், சாப்பிட்டாச்சா? எங்கே இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க கௌதம்? ஒர்க்கா இல்லை காலேஜில் இருக்கீங்களா? இப்போ தான் சமையலான அப்படிங்கிறாங்க. சமையல் யார் பண்ணுறாங்க கௌதம்? அம்மா தானே பண்ணுவாங்க. First comment, first like, thank you Gautham. And சமையல் யார் கௌதம் பண்ணுறது? அம்மா தானே பண்ணுவாங்க. அம்மா நல்லா இருக்காங்களா? அப்பா எப்படி இருக்காரு? அப்பா நல்லா இருக்காரா? இன்னைக்கு நான் தான் சமையல். பரவாயில்லையே கௌதம், பரவாயில்லையே, சாப்பாடுலாம் செய்வீங்களா? பரவாயில்லையே, சூப்பர். இந்த வயசுலேயே ஒரு நல்ல ஒரு பக்கம் நல்லா கத்துக்கிறீங்க, பரவாயில்ல. நமக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது கௌதம். அவன் வந்து ஊர் போயிட்டாங்க. ஓ அப்படியா? Okay okay okay. அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஊர் போயிட்டாங்களா? பரவாயில்லையே கௌதம், இந்த வயசுல சாப்பாடுலாம் செய்ய கற்றுக்கிட்டீங்க. நமக்கெல்லாம் அவ்வளோ தெரியாது கௌதம், சாப்பாடை பற்றி ஒன்றுமே தெரியாது. சாப்பிட தெரியும் அவ்வளோதான். நமக்கு வந்து செஞ்சு வச்சா சாப்பிடுவோம். 100 சிக்கன் எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. 100னா 100 ரூபாய்க்கா? 100 ரூபாய்க்கா? சிக்கன் வந்து அந்த சேவல் வந்து அருமையாக இருக்கு கௌதம், பார்த்தேன், சூப்பராக இருக்கு. 100னா 100 ரூபாய்க்கா கௌதம்?
சிக்கன் குழம்பு சாப்பாடு வெள்ளை சாப்பாடு அப்படிங்கிறாரு கௌதம். ஓகே ஓகே அசத்துங்க. என்ன நீ சிக்கன்? அது மண்டே விலை 100 ரூபாய் தானே அப்படிங்கிறாங்க. ஒரு பிராய்லரா கௌதம்? போதும் போதும், ஒரு ஆள் தானே, ஒரு ஆளுக்கு போதும். சிக்கன் குழம்பு ஓகே சூப்பர். ஆமாண்ணா அப்படிங்கிறாங்க. ஆனால் எதுவும் வெளியில் ப்ரோக்ராம் இல்லையா கௌதம்? அப்பா எப்படி இருக்கிற? அப்பா நல்லா இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அந்த சேவலை எங்கே வாங்கினீங்க கௌதம்? நல்லா அருமையாக நல்லா ஹைட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. எங்கே வாங்கினீங்க? எனக்கு எங்கள் நாய்க்குட்டி என்ன அப்படிங்கிற. என்னது நாய்க்குட்டியா? என்ன நாய்க்குட்டி? அந்த சேவல் வந்து அருமையாக இருக்கு கௌதம். அந்த மாதிரி சேவலாம் நல்லா நம்ம சைடு அந்த சைடு கிடைக்க மாட்டேங்குது. அந்த ஹைட்டு. வால் வந்து என்ன டைப் கௌதம்? வால் வந்து விசிறிவால் டைப்பா இல்லை வந்து என்ன டைப் அது வால்? ஏன்னா நம்மகிட்ட கூட ஒரு விசிறிவால் டைப்பில் தான் வாங்கியிருக்கிறோம். விசிறிவால் டைப் மாதிரி தான் இருக்குது எங்ககிட்டையும் ஒன்று வாங்கினோம். ரெண்டு பேர் லைனில் இருக்காங்க, இன்னொருத்தர் யாருன்னு தெரியல. வெளியே இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். விசிறிவால் டைப்பா? ஓகே, விசிறிவால் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். நல்ல ஹைட்டு, நல்ல ஹைட்டாக இருக்குது. அந்த வெயிட்டு என்ன வெயிட் வரும் கௌதம்? ஒரு 4.5 to 5 kilo வருமா வெயிட்டு? ஏன்னா ரொம்பவும் ஹைட்டு இல்லை வெயிட்டு போச்சுனாக்கா அந்த அந்த ஹை ஃப்ளை வராதுன்னு சொல்லுவாங்க. கேட்டு வச்சிருக்கேன்னா அவங்க தரலைன்னா 3700 கேட்குறாங்க. நான் வந்து 3500 கேட்குறேன் அப்படிங்கிறாரு. ஓஹோ, ஓ அப்படியா? ஓகே ஓகே. இன்னும் வாங்கலையா அப்படின்னா 3750 தானே அப்படிங்கிறாங்க. 3750, 3.75 கிலோ இருக்குது. Okay okay. இல்லை இப்போ இது வந்து என்ன வெயிட் வரைக்கும் வரும் கௌதம்? ஒரு 4.5 5 வரைக்கும் வருமா வெயிட்டு? இல்லை இப்போ இனிமேல் அதை வருது ஃபியூச்சரில் மேக்ஸிமம் வெயிட்டு கேட்குறேன். நண்பா மதியம் எனக்கு வாங்க நண்பா, வணக்கம். தமிழ் நண்பா வாங்க, வணக்கம். சண்டை அருமையான. ஆமாம் கௌதம், நம்ம வந்து நல்லா ஃபைட் பண்ணக்கூடியதான் வேணும் நமக்கு. அந்த மாதிரி சேவல் நம்ம சைடு வந்து இருக்குது. கொங்கனாபுரம் சந்தையில் இருக்குது கௌதம். கொங்கனாபுரம் சந்தை நிறைய சேவல் அந்த மாதிரி வருது.
இப்போ அந்த கால் வந்து என்ன டைப்பு? கத்திக்காலா வெத்துக்காலா கௌதம்? கால் வந்து டைப் வந்து கத்திக்கால் வெத்துக்கால்னு சொல்லுவாங்க. அது என்ன டைப்பு? மேல் தான் வரும். 5 மேல் தான் வருமானா ஹைட் நல்லா இருக்கும். அதான் ஹைட் இல்லை, ஹைட் சூப்பராக இருக்குது. நண்பா நேற்று 10 மணி வரை பார்த்து நீ அச்சோ நண்பா நேற்று லைவ்ல வந்து நீங்கள் தான் வரல. நேற்று 9:50 வந்துட்டேன். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரல. நேற்று லைவ்ல வந்தேனே. எல்லாருமே வந்தாங்களா நைட்டு? நைட்டு எல்லாருமே வந்தாங்க நண்பா. தமிழ் அண்ணா வாங்க அப்படிங்கிறாங்க. கத்திக்காலா? ஓ கத்திக்காலா, ஓகே ஓகே. ஆ இவர் வந்து தமிழ் நண்பர் வந்து நைட்டு லைவ்ல வரலங்கிறாரு. நான் வந்தேங்க 10 மணி 9:50 வந்துட்டேன். நீங்கள் தான் வரல. கத்திக்கால் டைப் அப்படிங்கிறாரு. லைனில் வந்து 5 பேர் இருக்கீங்க. உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், வெளியே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். தமிழ் நண்பா லைக் பண்ணீங்களா? லைக் வரவே இல்லையே. கௌதம் மட்டும் தான் பண்ணியிருக்காரு. அன்பு என்னது 9:45க்கு என்ன மெசேஜ் போட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் மெசேஜ் பார்த்தேங்க, உங்களோட மெசேஜ் பார்த்தேன். ஆனால் நான் வந்து 9:50 வந்துட்டேன். நீங்கள் போட்டோடனே லைவ் வந்துட்டேன். ரவியண்ணா இந்த கலர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னா அப்படியே ஓகே. ஆமாம், இந்த கலர் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப ரேரு தான் அந்த கலர் வந்து ரொம்ப கிடைக்கிறது ரேரு தான். நல்ல கலர் நல்லா இருக்குது. அந்த நல்ல ஹைட்டு, விசிறல் டைப்பு. ஃபைட்டு மட்டும் எப்படி பண்ணு தெரில. நல்லா பண்ணும் ஃபைட்டு, நல்லா பறந்து அடிக்குமா? தமிழ் நண்பா லைனில் இருக்கீங்களா? லைனில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயின் வாழ்க்கை பச்சையா?
விவசாயியின் வாழ்க்கை பச்சை. இந்த கலர் சேவல் சுத்த வெள்ளை கோழி கிடைச்சா அதுக்கு போடணுமாண்ணா? ஓ அப்படியா? இப்போதான் இந்த கலருக்கும் அந்த ஒயிட்டு வந்து பெட்டையா? சுத்த பெட்டைக்கு போட்டோம்னா நல்ல ஒரு லைனேஜ் வரும் அப்படின்றீங்க. Okay okay. அந்த மாதிரி நம்ம வந்து விடும்போது என்ன மாதிரி லைனேஜ் வரும் கௌதம்? இப்போ இந்த மாதிரி கலர் சேவலுக்கும் அந்த மாதிரி வெள்ளை கோழிக்கும் வந்து என்ன லைனேஜ்? சண்டை நல்லா இருக்கும்னா வயசு ரொம்ப கம்மியான. ஓ அப்படியா? அப்போ எவ்வளோ நாள் இருக்கும் அதுக்கு? ஒரு 8 to 10க்குள்ளே இருக்குமா கௌதம்? இப்போ அந்த சேவலுக்கு வந்து ஒரு 8 to 10 மாதம் இருக்குமா? தமிழ் நண்பா லைனில் இருக்கீங்களா? தமிழ் லைனில் இருக்கீங்களா? நைட்டு வேறு லைன்லேயே வரலங்கிறாரு. நான் வந்தேன் நண்பா. விவசாயின் வாழ்க்கை பச்சை அப்படிங்கிறாரு. வாழ்க்கையே பச்சை தாங்க. சண்டை நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. வயசு ரொம்ப கம்மிங்கிறாரு. ஓகே, லைன்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒன்றுமே வரமாட்டேங்குது கமெண்ட். மாதம் தான் ஆச்சு. 9 மாதம் ரைட். ஓகே, நான் 8 to 10 சொன்னேன். ஓகே, 9 மாதம். ஓகே ஓகே தான். 9 மாதம் நல்லா இருக்கு. அருமையான சேவல். நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கௌதம், சண்டை சேவல் அப்படிங்கிறது வந்து இது வரைக்குமே நாங்கள் வளர்க்கல. எல்லாமே அந்த இடைவிட்டு தான் வளர்த்துட்டு இருந்தோம். கறிக்காக கொடுப்போம், அவ்வளோதான். இது வரைக்குமே சண்டை சேவல் வந்து வளர்க்கல. ஆனால் நிறைய நான் டைம் வேஸ்ட் ஒரு ஏன் பண்ணியிருக்கலாம். நான் அதில் கவனம் செலுத்தலை. கௌதம், சண்டை கோழிக்கு கருவாடு, வெள்ளைச்சோளம், செஞ்சோளம், கம்பு, திணை இவை அனைத்தும் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் சண்டை கோழி நல்லா வீரத்தண்டு இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமாம், உண்மைதான், கரெக்டு தான். சண்டை கோழி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தீவன மெத்தேடே வேறு. அதே மாதிரி ஒரு வேளைக்கு தான் கொடுப்பாங்க. சாயந்தரம் மட்டும் தான் கொடுப்பாங்க, காலையில் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு வேளை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அது வந்து நல்ல ஒரு ஒரு வெறி திரும்புன்னு சொல்லுவாங்க. கரு, செஞ்சோளம், கம்பு, தினை இவை அனைத்தும் கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. ராஜி அவர்களே வாங்க, வணக்கம். ஹாய் ரவி, வாங்க, வணக்கம். எந்த ஊர் பண்ணாருங்க? வாங்க வாங்க ராஜி அவர்களே வணக்கம். ஹாய் கௌதம், வருக. 4 மாதம் வீட்டில் வச்சு கட்டி போட்டால் நல்லா இருக்கும் ரவினா அப்படிங்கிறாங்க. ஆமாம் கௌதம், அதாவது சேவல் வந்து கூவுன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட்டுதலில் வந்து கட்டி போட்டுறணும். அதுக்கப்புறம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஹாய் தமிழ் சகோ, நீச்சல் வீரரே வாழ்க. நீச்சலா? என்னது நீச்சல் வீரரா? என்னது நீச்சல் வீரரா? வாழ்க அப்படிங்கிறாங்க. ராஜி வணக்கம் வாங்க அப்படிங்கிறாங்க. லைக் டன், லைக் வரலையே.
கௌதம் வணக்கம், வாங்க கௌதம். என்னுடைய சேனல் லைவ் போட்டால் இனிமேல் கமெண்ட் வரும் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படிங்களா? ஓகே, சரி பண்ணிட்டீங்களா? என்ன ப்ராப்ளம் அன்பா, என்னால் வரல? தமிழ் ஓகேண்ணா, எப்போ வருவீங்க அப்படின்னா அப்படின்னு கேட்குறாரு. ஒரே டைம்ல போட்டுறாதீங்க தமிழ் சகோ அப்படிங்கிறாங்க. நண்பா ஓரளவுக்கு நீச்சல் தெரியும், இருந்தாலும் பழக வேண்டும், ஆனால் நேற்று பழகணும் அப்படிங்கிறாங்க. அப்படியா? என்னது நீச்சல் பழகுறீங்களா? நண்பா சிறுவர்களுக்கானது என்று போட்டுவிட்டேன் அப்படிங்கிற. அப்படியா? சரி, சிறுவர்களுக்கானது என்று போடு. அப்படியா? ரவி உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? நமக்கு நீச்சல் தெரியுமாவா? நமக்கெல்லாம் வந்து கருவிலேயே நீச்சல் கற்றுக்கிட்டேங்க நான்லாம். என் தாயின் கருவிலே நீச்சல் கற்றுக்கிட்டேன் நான்லாம். <laughs> நாம் வந்து எனக்கு எப்போ விவரம் தெரிஞ்சதோ அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம குதிக்காத கிணறே கிடையாது. கிணற்றுல வந்து எவ்வளோ ஆழத்துலையும் நான் போயிட்டு எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே தெரியாதுங்களா? அப்படியே இருக்குது நல்லதுங்க. நண்பா நீச்சல் வீடியோ போட்டிருக்கேன்னு ஓகே நண்பா, கண்டிப்பாக பார்க்குறேன் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சுமே நீச்சல் கற்றுக்கிட்டேன். எல்லா கிணத்துலையும் குதிப்பேன். அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் உள்ளே போயிட்டு மண் எடுத்துகிட்டு வருவேன். அந்த அளவுக்கு முன்ன, இப்போ முடியுமான்னு தெரியல, அப்போ சின்ன வயசில் எவ்வளோ ஆழம் கிணறு இருந்தாலும் கீழே போயிட்டு மண்ணு கல்லை எடுத்துகிட்டு வருவோம். அந்த அளவுக்கு நாங்கள்லாம் நீச்சல் வந்து அனுபவம் உண்டு எங்களுக்கு. ரொம்ப சின்ன வயதில் நான் கற்றுக்கிட்டேன். ஸ்கூலில் வந்து ஸ்கூல் போகும்போது என்னன்னா அப்போவே நான் கற்றுக்கிட்டேன்.
அதான் நீச்சல் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பாதுகாப்பு ஒண்ணு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல ஒரு உடற்பயிற்சிங்க. ஒரு யோகா அந்த உடற்பயிற்சி நீச்சல் அப்படிங்கிறது. அதுவும் அந்த பணக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்விம்மிங் பூல் வச்சது மெயின் அதுக்காக தான். அந்த நீச்சல் அப்படிங்கிறது நல்ல ஒரு உடற்பயிற்சிங்க. 4.5 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன் நம்ம. ஓகேங்க, ஓகேங்க. கண்டிப்பா பார்க்குறேங்க. ஓகேங்க. கண்டிப்பா பார்க்கலாங்க. அதே மாதிரி நீச்சல் நம்ம வந்து கற்றுக் கொடுக்கும்போது, நம்ம யங்ஸ்டருக்கு வந்து நீச்சல் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா, ரொம்ப கவனமாக கற்றுக் கொடுக்கணும். நண்பனா கோபி வந்ததுக்கு அப்புறம் தான் நீச்சல் பழகிருக்கணும். அப்படிங்களா? <laughs> எப்படி கிராமத்துல இருந்துன்றீங்க, நீச்சல் எப்படி கற்றுக்காம இருந்தீங்க? நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கெல்லாம் சின்ன வயசுலாம் கற்றுக்கிட்டேங்க. நல்லா விவரம் தெரிய ஆரம்பிக்கும் போது கற்றுக்கிட்டேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த சொரக்காய் குடுக்கும்பாங்க. சொர குடுக்கில் தான் வந்து கட்டிக்கிட்டு நீச்சல் கற்றுக்கணும். நல்லா பெரிய சைஸில் இருக்கும். அதை கட்டி தான் குதிப்போம் கிணத்துல. ரவிண்ணா, இந்த சேவல் காட்டுற ஒரிஜினல் கயிறு எங்கே கிடைக்குமாண்ணாங்கிறாங்க. கட்டுற ஒரிஜினல் கயிறு எங்கே கிடைக்கும்னு கேட்குறாங்க. ஏகோதம் அங்கேயே கிடைக்குமே. கயிறு எல்லா இடத்துலையும் நல்ல கயிறு தானே. கயிறில் என்ன ஒன்றும் அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லையே. அங்கே என்ன ரேட்டு கௌதம்? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 25, 30, 50 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் கௌதம். சேவல் கட்டுற கயிறு சந்தையிலே கிடைக்கும் பாருங்க. இந்த உங்களுக்கு அங்கே எங்கே பக்கம் என்ன சேவல் சந்தை எங்கே பக்கம் அங்கே? அங்கேயும் நல்லா தரமான கயிறை கிடைக்குமே. வாங்க வணக்கம். ஹாய் நண்பா, வாங்க நண்பா. என்ன ரொம்ப நாளாக வரவே இல்லை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நந்தா எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வரவே இல்லை லைன்ல, எப்படி இருக்கீங்க? ரொம்ப பிஸிங்களா? மூணாம்பள்ளி சேவல் சந்தைக்கு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை காலை அங்கே எல்லா கயிறும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஃபைன் நண்பா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, ஏன் வரல நீங்க நந்தா? சாப்பிட்டாச்சுங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாளாக வரவே இல்லையா லைன்ல? ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா?
நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டாச்சுங்க. சார் நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் சாப்பிட்ணும். <laughs> சாரி, நான் இன்னும் சாப்பிடல. ஏன்னா இன்றைக்கி வந்து ஆஃப் டே கிளம்புறேன், அதனால் வந்து இன்னும் சாப்பிடல. அப்படியே சரி ஒரு இன்னும் டைம் இருக்குது, ஒரு ஹாஃப் அன் ஹவர் லஞ்சு, இந்த அவுட் டைம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குது, அதுக்காக பேசிட்டு இருக்கிறேன். டைட்டில் பிஸி, அது லிட்டில் பிஸிங்களா? ஓகேங்க, லிட்டில் பிஸி அப்படிங்கிறாரு. இது என்ன லிட்டில் பிஸி? வடிவேல் சொல்கிற மாதிரி லைட்டாக அப்படின்ற மாதிரி லைட்டாக பிஸி. லைக் பண்ணுங்க, வரவங்க லைக் பண்ணுங்க. தமிழ் நண்பா லைனில் இருக்கீங்களா? ஒருத்தருமே காணோம். தமிழ், கௌதம் யாருமே லைன்ல இல்லையா? வேற யாரையும் நான் நண்பா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் ஃபேக்ட்ரியில் நான் கம்மலாக இருக்கேன், ஒர்க்கில் இருக்கேன். எனக்கு ஆட்டே போகணுங்க, ஒர்க்கில் தான் இருக்கேன், ஒர்க்கில் தான் இருக்கேங்க. எனக்கு வீட்டுக்கார சொல்லி தரேனாரு ரவி அப்படிங்கிறாங்க. ஓ அப்படிங்களா? எதுங்க நீச்சலை சொல்கிறீங்களா? ஓகே ஓகேங்க ஓகேங்க. கௌதம் வந்து ஓகே அப்படிங்கிறாரு. எங்க கத்துப்பீங்க நீச்சல்? ஸ்விம்மிங் பூல்ல ஏதாவது இருக்குங்களா? என்னது? அடா பாவிங்களா, இப்படிமா திங்க் பண்ணுவீங்க? ஏன் ராஜு? புரியுது புரியுது, சொல்றது புரியுதுங்க. அடா பாவிங்களா, இப்படிமா திங்க் பண்ணலாம்? இப்படிலாம் நினைக்கலாமா? சீரியல்ல சொல்ற மாதிரியே சொல்றாங்க. மேட்டூர் டேம் கிட்டே சிற்றாரிலா? மேட்டூர் டேம் சிற்றாரிலா? ஓ மேட்டூர் டேம் அதிலே கத்துறேனாரா? சரி சரி ரைட்டு. ராஜேக்கா என்ன சமையலக்கா அப்படிங்கிறாங்க. ரைட்டு, அவரோட பிளான் பண்ணியிருக்காருங்க. மொத்தத்தில் பிளான் பண்ணியிருக்காரு. ரைட்டு, நல்லதானே.
எப்படியோ தப்பிச்சிட்டீங்க. இன்று ரசம் மட்டும் தயிர் அப்படிங்கிறாங்க. ரசம் மட்டும் தயிரா? மற்றும் தயிரா? அப்ப சோறு இல்லையா? வெறும் ரசம் தயிர் மட்டும் தாங்களா? வெறும் ரசத்தை குடிச்சிட்டு தயிர் குடிச்சிருவீங்களா? சோறுலாம் திங்க மாட்டீங்களா? இது என்ன புதுசா இருக்குதே? ரெஸ்டா? என்ன ரெஸ்ட்டு? ரசம் மற்றும் தயிர் மட்டும் குடிச்சாங்கிறாங்க. அதான் ஏன்னு தெரியல. உடம்பு களைப்பா இருக்கா? ஓகே, நேற்று நீங்கள் வந்து ஆன்மீக பயணம் போயிருந்தீங்க, அதனால் டயர்னஸ் இருக்கும். ரெஸ்ட் எடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க ராஜி அவர்களே. நேற்று வேறு ஆன்மீக பயணம் போயிருந்தீங்க. ஏன்னா அந்த ட்ராவலிங் போயிட்டு வந்தாலே அந்த டயர்னஸ் கொஞ்சம் 2 நாளைக்கு அப்படியே இருக்கும். சரியாக தூங்க முடியாது. சாதம் தானா? ஓ, சாப்பாடு சேர்த்து சாப்பிட்டீங்களா? சொல்லவே இல்லை நீங்கள், அதானே கேட்டேங்க. இல்லை, இப்போ இந்த மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணாலே அந்த டயர்னஸ் வந்து இருக்குங்க. ஒரு 2 நாளைக்கு அப்படியே இருக்கும். ஏன்னா சரியாக தூங்க மாட்டோம். அந்த சீட்டிங்லேயே வர அந்த டயர்னஸ்ஸு, அது நம்ம கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும். 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணுங்க. மிளகு ரசம் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க நந்தா, மிளகு ரசம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், நல்லதும் கூட உடம்புக்கு. மிளகு ரசம் அருமை அருமைங்க. அங்கே 2 மணி நேரம் தான் தூக்கம். 3:30க்கு எழுந்து. ஓ, அவ்வளோ தூக்கங்களா? 3:30 மணி எந்திரிச்சு என்னங்க பண்ணுவீங்க? மறுபடியும் தூங்கிடுவீங்களா? எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு மறுபடியும் டீ குடிச்சு தூங்கிடுவீங்களா எப்படி? நாங்களாம் தான் அப்படி தான் பண்ணுவோம். 3:30 மணிக்கு எழுப்பிவிட்டா மூஞ்சி கழுவிட்டு டீயை குடிச்சு மறுபடியும் தூங்கிடுவோம். இல்லை நீங்களும் அப்படி தான் பண்ணியிருப்பீங்களா தெரியல. எந்திரிச்ச 3:30 மணிக்கு, ஆனால் டீயை குடிச்சு தூங்கிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஹோமம் போயிட்டு 10 மணி நேரம் உட்காந்துட்டு இருந்தது அப்படிங்கிற. அச்சோ, அவங்க மேலே இதுக்கெல்லாம் ரொம்ப பொறுமை வேணுங்க ஆன்மீகத்தெல்லாம். காலையில் 3:30 மணி எந்திரிச்சு ஹோமத்தில் உட்காந்துட்டு இருந்தேன், எப்பா கிரேட்டுங்க உண்மையிலேயே. அதுக்கெல்லாம் வந்து அந்த மனநிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செட் ஆகணுங்க ஆன்மீக பயணத்துக்குலாம். பொறுமை வேணும். நமக்கு வந்து கோயிலில் வந்து கூட்டம்னாலே கொஞ்சம் கூட்டத்தில் பெரும்பாலும் போகிறதில்ல. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் கம்மி தான்.
மணி போயிருந்தேன் அப்படிங்கிறாங்க. நானும் ஒரு முறை எல்லோரும் வாங்க, அடுத்து இந்த மாத கடைசியில் திரு அண்ணாமலையில் ரவி அப்படிங்கிறாங்க. ஓகே, கண்டிப்பாக முடிஞ்சா வரலாங்க. ஒரு முறை எல்லோரும் வாங்க, அடுத்து இந்த மாதம் கடைசியில் வந்து திருவண்ணாமலை அப்படிங்க. திருவண்ணாமலைங்களா? ஓகேங்க. மதுரைக்கு அடுத்து இப்போ அடுத்து திருவண்ணாமலைங்களா? ஓகேங்க, பார்க்கலாங்க. கண்டிப்பாக முடிஞ்சால் வரலாம். எப்படியோ சோறு கிடைக்குன்னா ஓகேங்க. சோறு தானே முக்கியம். 28/12/2025ங்களா? ஓகே ஓகேங்க. டிசம்பர் 28, 2025 திருவண்ணாமலையில் வந்து மீண்டும் ஒரு யாகம் நடைபெற இருக்கு. தவறாமல் அனைவரும் அதாவது இது மாதிரி வந்து ரெஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான். அண்ட் கௌதம் லைனர் 28/12 திருவண்ணாமலை. ஓகேங்க. திருவண்ணாமலை. முதல் நாள் மதியம் மூலிகை தேநீர். மூலிகை தேநீரா? எங்க முதல் அடுத்த நாள் மாலை வரை உணவு. என்ன மாதிரியான இது எப்படிங்க ராஜி அவர்களே, இந்த மதுரை மாதிரியே ஆன்மீகம் அந்த உலக நன்மைக்காக வேண்டி யாகம் பண்றதா இல்லை இது வேற மாதிரிங்களா? ராஜி ஆன்மீக பயணம் அதிகம் தேவையில்லை, முடிந்தவரை குறைத்துக் கொள்ளும் அப்படிங்கிறாங்க.
ஆன்மீக பயணம் தேவையில்லைன்னு சொல்றீங்க. ஆன்மீக இருக்கேன், சமையல் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே கௌதம். என்னை போல் சாமி கும்பிட யாரும் இல்லை, இப்போது கும்பிடாமல் இருப்பதும் யாரும் இல்லை அப்படிங்கிறாங்க. உலகம் அழிவை நோக்கி, அதை மாற்ற சிவபுராணம் அகண்ட பாராயணம் அப்படிங்கிறாங்க. சித்தர்கள் வாக்கு ஜீவனோட உரைப்பார்கள் அப்படிங்கிறாங்க. அதாவதுங்க, கடவுள் பக்தி அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை கடைசி வரைக்கும் இருக்கணும். சோதனை வேதனை வரும், அதெல்லாம் கடந்து தான் அந்த ஆன்மீக பற்று அப்படிங்கிறது கொண்டு போகணும். நல்லா இருந்தால் சாமி இருக்கு, நல்லா இல்லைனா சாமி இல்லை அப்படிங்கிறது வந்து அது முழுமையான பக்தி, உண்மையான பக்தி நம்ம சொல்ல முடியாது. பக்தி அப்படிங்கிறது அதை கடைசி வரைக்கும் நம்ம உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கணுங்க. நல்லா இருந்தால் சாமி இருக்கு, நல்லா இல்லைனா சாமி இல்லை அப்படிங்கிறது வந்து அது வந்து சரியான ஒரு பக்தின்னு சொல்ல முடியாது. நான் நினைவு தெரிந்த நாள் முதல்.